ஓ ஐயோ.
ఏమి సామి అవసరంగా వచ్చారా? నేను வெளியில పోగட்டுమా?
சேச்சே, நான் அதுக்காக வரல, நான் வேற ஒரு வேலையா வந்தேன்.
ఏమి సామి ఇది? నేను అక్కడ పోయినప్పుడు అక్కడ వచ్చారు, ఇక్కడ వచ్చినప్పుడు ఇక్కడ వచ్చారు. స్వామి మీ మనసులో ఏమో ఉంది.
உந்தி உந்தி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன்.
చెప్పు సామి.
செப்பறதுக்கு முன்னாடி அந்த ஓட்ட மிஷின் ஆபரேட்டர் கண்ணில் பற்றக்கூடாது. இல்லம்மா, என் மனசை திறந்து கேட்கிறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? ஒருவேளை நான் கருப்பா இருக்கணும்னு பிடிக்கலையா?
அதனால ఏమి సామి, నెలకరి తారు ఎంత కరుపు, అది నాటుకు ఎంత తేవంగా ఉంది, అలాగనే నువ్వు నాకు.
ஆஹா, டாப்போ டாப்பு, வாசனை தூக்குதே.
கப்புடு தூக்கு, குப்புடு தூக்கு, கக்கூஸ் குடுனா பின்ன எப்படி தூக்கு?
அந்த காலத்துல பாண்டிய மன்னன் பெண்களின் கூந்தலில் வாசம் உண்டான்னு கேட்டாரு. நான் மட்டும் அந்த காலத்துல இருந்தேன்னா கூந்தல்ல தான் வாசனை இருக்குன்னு அடிச்சு சொல்லியிருப்பேன்.
సామి అదంతా లేదు, నేను ఇక్కడ కూటేటిருந்தேன்లో అది எதுனா மேல தெரிச்சிருக்கும்.
சேச்சா, அந்த வாசனைக்கு இந்த வாசனைக்கு எனக்கு தெரியாது. உன் மேல அத்தரு, சந்தனம், சவ்வாது, ரோஜா, மல்லிகை இதெல்லாம் அரைச்சு ஊத்துன மாதிரி ஒரு வாசனை.
பரதேசி நாய் எங்க நின்று என்ன பேசு பாரு.
போ சாமி குறும்பு.
நீ என் மனக்கு அரும்பு, வெட்டி வேறு வாசம், வெடல் புள்ள நேசம்.
நாய
ஆபரேட்டர் சார் சொல்றாரு.
பேசாம. ஏண்டா எங்க பேச வேண்டிய வசனத்தை எங்கடா பேசுற? அரண்மனை அந்த புறத்துல பெட்ரூம்ல பேச வேண்டிய வசனத்தை கக்கூசுக்கு நடுவுல நின்று பேசிட்டு இருக்கிறிய. ஏண்டா காதுல கண்ணுதான் இல்லம்பாங்க, மூக்கு மாடா இல்ல? சரி சரி, இங்க நார்ந்தோடு இருக்கட்டு, ஊர் நாறதுக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு.
எது தலையை கட்டுறதா? ஏன் தகுதி என்ன, அவ தகுதி என்ன?
என்னது தகுதியா? என்ன நீ பெரிய ராயன் ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கிற, அவ ஒரு ஒன்றரை கப்பல் வச்சிருக்கா, உங்களுக்குள்ள தகுதி பேதம் வந்துருச்சு. நாயை அரை டிக்கெட் கிழிச்சிட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற, அவ பினாயில் தெளிக்கிறா, ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா?
அண்ணே, இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறோம்ண்ணே. இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
எது ஒரு பொம்பளைய ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவ, அதை நான் பெருந்தன்மையா கண்டு கூடாது. பாத்தீங்களா ஐயா, ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை. தாலி கட்டுறான்
சும்மா இருங்கண்ணே, எனக்கு வேற பொண்ணு பார்த்துருக்கேன், விளையாடாதீங்க.
வேற பொண்ணா? பாத்தியா சட்டி தலையன் வேலைய? கோபாலி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும்டி.
யாரு சாமியா? என்ன சாமி மூக்க பிடிச்சிட்டு வருது?
வாசனை மூக்க தொலைக்குது. இந்தியாவுக்கே இந்த ஏரியாவில இருந்தா செண்டு தயாராகி போகுது போல இருக்கு.
ரெண்டு சாமி, ரெண்டு
ரெண்டரை ரெண்டரை
சாமி. இதான் என் வீடு.
ஓஹோ, இதுக்கு பேர் தான் வீடா?
ஆமா சாமி, வாங்க சாமி, உள்ள உட்கார்ந்தே பேசலாம்.
உட்கார்ந்து பேசுறதா?
ஆமா.
மொத்தமா ரெண்டு பேர் நின்னு பேசுறதுக்கே இடம் இல்ல. வேணா ஒண்ணு செய்வோம், ரெண்டு பேரும் படுத்துட்டு பேசுவோமா?
இல்ல சாமி, ரெண்டு சாமி, ரெண்டு.
அடிமை பெண் மாதிரி ஆகிட்டேன்.
குசுண்டி சாமி, குசுண்டி சாமி.
ஏற்கனவே மணக்குது, சுருட்டு தூக்கி போடியா.
சரி சாமி, என்ன சாமி விஷயம்?
எல்லாம் உன் பொண்ணு விஷயம் தான்.
என் பொண்ணு விஷயமா? வேலையெல்லாம் நல்லா செய்தா?
வேலை பெரிய வேலை பார்த்துட்டான்.
என்ன சாமி மறைச்சு மறைச்சு பேசுது?
அது ஒண்ணு இல்ல, நம்ம தியேட்டர்ல முழு டிக்கெட் குடுக்கறானே ஒரு அரை டிக்கெட், அவனுக்கும் உன் பொண்ணுக்கும் லைட்டா லவ். பயமுடா, என்ன கத்துற?
என்ன சாமி அபாண்டமா பேசுது? சாமி, எங்க பொண்ணு எங்க ஜாதியில தான் வாக்கப்படணும். இது எங்க ஜாதி தரமெல்லாம் ஒத்துக்காதே சாமி.
அவனும் உங்க ஜாதி ஐயா, நீங்க இங்க இருக்கிறீங்க, அவன் தியேட்டர்ல இருக்கிறான். சம்பந்தம்னா சாதாரண சம்பந்தமா? கவர்மெண்ட் ஜாப், கை நிறைய காசு, அப்புறம் போனஸ் புண்ணாக்குன்னு பின்னால எவ்வளவோ வரும். அது மட்டுமா, அவன் டிக்கெட் கொடுத்தா தான் ஜனங்களே உள்ள வருவாங்க. கலெக்டரா இருந்தாலும் அவன் கதவை திறந்து விட்டா தான் உள்ள வர முடியும். அட இவ்வளவு ஐயா, அவன் பெல் அடிச்சா தான் நான் படமே ஓட்ட முடியுங்கிற அவ்வளவு பெரிய உத்தியோகம்.
ஏன் சாமி அந்த டிக்கெட் கொடுக்குற சாமி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுமா சாமி?
அவன் ஒத்துக்க மாட்டான், அவனுக்கு நிறைய ஆஃபர் இருக்கு. அவனை நைஸா நம்ம தான் மடக்கணும். நீ என் கூட வா, நான் ஐடியா கொடுக்குறேன்.
சாமி சாமி தடுக்குது சாமி. சம்பந்தமே வந்துட்டு வெறும் வயித்தோட போக கூடாது, காசு சாப்பிட்டு போங்க.
உன் வீட்டுல காப்பியா வேணாம் ஐயா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி, வெறும் வயித்தோட போக கூடாது. இறக்கமா இங்க காப்பி கொண்டுட்டு வா சாமிக்கு, நல்ல கிளாஸா பார்த்து ஊத்தி கொண்டுட்டு வா.
இதுதான் நல்ல கிளாஸா?
சாமி இதான் என் மூத்த பொண்ணு. சாமி கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
டேய் தம்பி, என்ன யோசனை பண்ணுது? தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுக்கு யோசனை பண்ற?
நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை பண்றேன்.
தம்பி, யார் அண்ணன்னு சொன்ன?
அண்ணா. உங்களை தான்.
உன்னை என்னைக்காச்சும் நான் தம்பின்னு கூப்பிட்டு இருக்கேன்னா உன்னை நான் எப்படி கூப்பிடுவேன்?
போட பரட்ட தலை அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
போடா போடா, தேங்காய் மட்டும் தலையா போடா. தம்பி, நீ என்ன யோசனை பண்றேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர்றா, நீ தொட்டா ஒரு மாதிரி ஆயிடுறா. இதுக்கு பேர் தான்ப்பா லவ்.
இல்லண்ணே, அந்த பொண்ணை பார்த்தா அப்புறம் தெரியலையே.
யோ, எந்த பொண்ணு தான் எதுக்கு வந்துட்டு நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுவா. பொண்ணுனா அப்படி இப்படி தான் இருப்பா. நம்ம தான் ஓரஞ்சாரமா போய் புரிஞ்சுக்கணும். இந்த பார், நான் சொல்ற மாதிரி கேளு. ஒரு முளை பூவை வாங்கிட்டு போய் அவகிட்ட கூடு.
கொடுத்துட்டா
ஓ மேல பிரியம் இருந்தா அந்த பூவை தலையில வச்சுக்குவா. பிரியம் இல்லைன்னு வை, பூவை கீழே போட்டுருவா.
எதுக்குன்னா காசை செலவழிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ கிள்ளியப்பழம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு போகும்போது கையை பிடிச்சிழுக்க சொல்லுங்க. வெக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். படான்னு அரைஞ்சான்னு வச்சுக்கோங்க.
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
பாத்தியா ஐடியாவை? பச்சை கலர்ல ட்ரௌசர் போட்டு கொச்சியா ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த பத்து பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சரங்கு மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
அது உங்களுக்கு வியாதினே.
டேய் போடா போடா. பாரு ஓட முடியுதா பாரு பண்ணி. பாரு நான் சொல்ற மாதிரி செய். இப்போ டேய் அண்ணன் என்ன கூப்பிடாத.
அண்ணா
నాను ఉన్న నెనచే, నీను ఎన్న నెనచే.
நான் கைய பிடிச்சேன்.
నాకు నిండా పని ఉంది.
இதை விட வேற வேலை என்ன இருக்கு?
వద్దు వద్దు.
ஐயோ
సద్దం సద్దవద్దయ్యా.
నిన్న ఏమి చెప్పినావు?
పెళ్లి కొడుకని పిలువండి.
కక్కుసులు ఉన్నారు అమ్మాయి గారు అంతరు అట్ల పొండి పొండి.
అమ్మాయిలంతా ఆ పక్క వెళ్ళు.
అవును అబ్బాయి గారు అతరు మన బేక రండి.
ఎల్లమ్మా, ఏం చేస్తున్నావు? దొంగ మిఠాయి కర్రా?
మన ఏర్పాటు ఎట్లా ఉంది?
மாமனார் சொல்லி பாக்குறேன்.
ఎల్లమ్మ బాగున్నారమ్మా? పురుష వీటిలో మంచి పేరు తీసుకోవాలి. ఆ పెళ్లి కూడా పిలువయ్యా.
ఏమయ్యా గారు కూర్చోండి.
రండి ఇక్కడ కూర్చో.
ஏய் என்னடா எதுக்கோ உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கானுங்க.
அதான் தெரியல.
మాపుల కొడుకు బాగున్నారు.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது. நல்ல குடும்பம், பல்லுகளை விளக்கவும். பாரு வாய, ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாங்க முடியலடா சாமி. எங்க திரும்ப இது என்ன திடீர்னு கருப்பு?
திஷ்டி
யாருக்கு, உனக்கா இல்ல கூட வந்தவங்களுக்கா?
எனக்கு தான்.
டேய் லொல்லு பண்ணா செருப்படி வாங்குவேன். யார் அவன் பேதியாக உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கா? என்னடா
ఎందుకయ్యా కంగారు పడుతున్నావు?
ఉంటా ఉంటా.
அடுத்து என்னையா உங்க வழக்கம்?
మంగళసూత్రం తీసుకో తీసుకోయా.
தாலியா? சரி குடுறா. கட்டி மேல கட்டி மேல.
ఏముండి
ఏమిటి గట్టి మేడం?
ஓ உங்களுக்கு புரியாதோ? கொட்டண்டி கொட்டண்டி.
ஏய் கத்தாதீங்க. ஏய் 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 அழுவுறீங்க?
మా కూతురికి పెళ్లి అయింది.
இவன் யார் நக்க போற நாயாட்டா? டேய், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. கல்யாணத்துக்கு நேரடியா வர முடியல, இதை எங்க ரெண்டு பேரும் சார்பா வச்சுங்க.
என்னய்யா பணம் தான் வாங்கியாச்சே, இன்னும் தலையை சொரிஞ்சிட்டு நிக்கிற?
என்ன விஷயம் சொல்லு.
அதெல்லாம் முதலாளி, எங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க இவங்க சொந்தக்காரவங்க, ஆந்திராவை சேர்ந்தவங்க.
ம் ம்
மாப்பிள்ளை தியேட்டர்ல டிக்கெட் கொடுக்கறவர் தானே, ஒரு ஷோ பாக்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
ம் ம்
நம்ம தியேட்டரை பத்தி ஆந்திராவில ஓஹோன்னு பேசுறாங்களாம்.
అవును స్వామి.
அப்படியா?
டேய் டேய் ரொம்ப ரீல் விடாதீங்கடா. நம்ம தியேட்டர் என்ன சாந்தியா இல்ல தேவி பாரடைஸா ஆந்திரா வரைக்கும் பேசுறதுக்கு?
சின்ன சிறுசுங்க ஆசைப்படுது, ஒரு ஷோ போட்டு விடு போ.
ஐயோ, நான் அதுக்கு சொல்ல முதலாளி, இப்ப கக்கூசுக்கு தான் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரும் போடுறோம். இவங்க சொந்தக்காரங்க ஒரு தடவை தியேட்டருக்கு வந்து போயிட்டாங்கன்னா தியேட்டர்ல இருந்து என் ரூம் வரைக்கும் போடணும்.
இங்க பாருங்க, முதலாளி சொல்லிட்டாருல, இதுல நீங்க என்ன தலையிடுறது? முதலாளி இருக்காருன்னு பாக்குறேன், இல்லாட்ட நாரி பேர் நாரி.
ஏற்கனவே நார்னு தான்டா இது. என்ன நீ ரொம்ப பேசுற?
டேய் டேய்
பெரிய மைசூர் மகாராஜா அகர்பத்தி குடும்பம் ஒரு தடவை தியேட்டருக்குள்ள வந்து போயிட்டாங்கன்னா ஜவ்வாது கமகமான மணக்கும்.
டேய் டேய்,
ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பார்த்தா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவான்.
இத பாரு, ஏதோ சொந்தக்காரங்க வராங்கன்னு ஆசைப்பட்டு கேக்குறான், ஒரு ஷோ போட்டு விடு போ.
டேய், சொந்தக்காரங்க மட்டும் வர்றாங்களா இல்ல வேற எதுவும் ஓட்டிட்டு வர்றாங்களா?
இல்ல இல்ல, சொந்தக்காரவங்க தான் வராங்க. அவங்க வரும்போது படம் பளிச்சுன்னு தெரியணும். மிஷினை தொடச்சு வைங்க.
முதல்ல உன் சொந்தக்காரங்களை தொடச்சு கொண்டு வா.
நாலு சோப்பு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
போ போ போ, கூட்டிட்டு வா.
வர்ற முதலாளி.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்த ஊமை படம் இருக்குது, நான் போட்டு விடுறேன்.